மின்சார கட்டண உயர்வை நமதுரிமை காக்கும் கட்சி எவ்வாறு பார்க்கிறது?
தமிழக அரசின் மின்சார கட்டண உயர்வை பற்றி எங்களுடைய நாக்காக்கானுடைய கருத்து கேட்குறீங்க, உணர்றேன். அது ஏற்க முடியாத, ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு விலை உயர்வுங்க. தயவு செய்து கடந்த காலத்துல அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது stalin அவர்கள் என்ன சொன்னாருன்னா, அதிமுகனுடைய உயர்வு, விலை உயர்வு, மின்சாரம் ஷாக் பிடிச்சா ஷாக் அடிக்காது, அவருடைய உயர்வை சொன்னாவே ஷாக் அடிக்கும்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு நெஞ்சே பிளந்துரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. என்னன்னு சொன்னா, ஆறு ரூபாய், ஏழு ரூபாய், எட்டு ரூபாய், பன்னெண்டு ரூபாய், பதிமூணு ரூபாய் யூனிட்டுக்கு. அதுல பீக் ஹவர்ஸ்ல சாயந்தரம் காலையிலன்னு சொல்றாங்க. என்ன கணக்குனே தெரியல. நம்ம வருகின்ற பணத்துல பாதி பணத்தை எடுத்து போய் மின்சாரத்துக்கு வாடகை கொடுத்துட்டா மற்ற செலவுக்கெல்லாம் மக்கள் எங்க போவாங்க? தயவு செய்து இதுல வந்து அரசியல் பார்க்காதீங்க, அரசியல் செய்ய வேண்டாம். காரணம் என்ன சொல்றீங்க, எவ்வளவு உயர்வு பண்ணாலும் அதற்கு காரணம் மத்திய அரசு, மோடி அரசு. மோடி அரசு ஒரு புதிய கொள்கை கொடுத்திருக்காங்க. அந்த கொள்கையில அதிமுக அவங்க கையெழுத்து போட்டாங்க. அந்த அதிமுக கையெழுத்து போட்டதுனால நமக்கு வேற எந்த வழி இல்லாம நாங்க விலையேத்துறோம் அப்படின்னு ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கிறது தயவு செய்து பித்தலாட்ட அரசியல் வேண்டாம். ஆட்சியாளர்களிடம் நான் கேட்டுக்கொள்வேன். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் நீங்களே ஆளுங்க. udhayanidhi stalin இல்ல, அவருடைய மகன் இன்பநிதி stalin கூட தமிழகத்தை ஆளட்டும். யாருக்கும் ஆளுகின்ற மக்கள், ஆளுகின்ற கட்சி மக்கள் சார்ந்த கட்சியா அரசா இருக்கணும்ன்றதான் என்னுடைய குறிக்கோள், என்னுடைய வேண்டுகோள். தயவு செய்து எதையெல்லாம் நீங்கள் பெருசுபடுத்தி பேசினீர்களோ அதெல்லாம் இப்ப நீங்க சர்வசாதாரணமா எதிர்கட்சி மத்திய ஆட்சியினுடைய பேரை சொல்லி நீங்க செய்றீங்க. சரி, மத்திய அரசினுடைய கையெழுத்து அதிமுக போட்டதுனாலதான், வலு அழுத்தம் தந்து கையெழுத்து போட்டதுனாலதான் இந்த விலை உயர்வுன்னு சொல்றீங்க. நீங்க அதுக்கு மானியம் கொடுத்து அதை காப்பாத்திருக்கலாம்ல, ஏன் காப்பாத்தல? ஒண்ணு. அது மட்டும் இல்லாம சொத்து வரி ஏத்துனீங்க, அதுக்கு என்ன யார் மேல பழி போட போறீங்க? அதுக்கு மோடி அமித்ஷா கூட்டு போறீங்களா? தயவு செஞ்சு நீங்க செய்கின்ற அத்தனை பிரச்சனைக்கும் இங்க மலிவா விற்குது போதைப் பொருள், அதுக்கு என்ன பண்ணீங்க? குஜராத்ல வந்து அந்த அதானி எக்கச்சக்கமான போதை வருது.
ஹார்பரில்.
நீங்க அங்க வருங்க, தாலிபான்ல இருக்கு, அமெரிக்கால இருக்கு, ரஷ்யால இருக்கு, சைனால இருக்கு, உக்ரைன்ல இருக்கு, நல்லா பாகிஸ்தான்ல இருக்கு. அதனால எங்க இருந்தா உங்களுக்கு என்ன? நம்ம பார்டர், தமிழ்நாட்டு பார்டர்ல நம்மளுடைய காவல்துறை இருக்குல்ல. எப்போ ஒருத்தர் காரணம் கொடுக்க ஆரம்பிச்சீங்களோ காரணம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். தயவு செய்து இப்போ நடக்கிற கொலைகள், அன்றாட கொலை, armstrong கொலையில இருந்து காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் கொலையில இருந்து டெய்லி கொலை. இவர் வந்து பாமகனுடைய நிர்வாகிகளுடைய நான்கு பேர் சேர்ந்து வெட்டியிருக்காங்க. இன்னைக்கு ஜான் பாண்டியன் அவர்கள் என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு காவல் பாதுகாப்பு கொடுங்க. எனக்கு இருந்த ஒரு சென்ட்ரி வச்சிருந்தீங்க, அதையும் எடுத்துட்டீங்க. நாளைக்கு செத்து போயிட்டா என்ன பிரயோஜனம்? நீங்க விசாரணை பண்றதுனால என்ன பயன் இருக்கு? எனக்கு நிறைய விரோதிகள் அரசியல் ரீதியா ஜாதி ரீதியா எனக்கு விரோதிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் மனதில் கொண்டு நீங்கள் அரசாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம மதிய உணவு காமராஜர் கொண்டு வந்தாரு, எம்ஜிஆர் அவர்கள் விரிவுபடுத்தினாங்க. அதை இன்னும் பெருசா அளவுல கலைஞர் வந்து அதை காப்பாற்றினார். அது வந்து மூன்று பேருக்கும் அந்த சிறப்பு போகுது. ஆனால் காலை உணவு கொண்டு வந்த stalin உக்கு அவர் எத்தனை ஆண்டு தமிழ் உலகம் இருக்கோ, தமிழ் மக்கள் இருக்காங்களோ, தமிழகம் இருக்கோ, அத்தனை ஆண்டு காலமும் அந்த சிறப்பை அவரை பாராட்ட போகுது. அதே போல அம்மா திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதை இருட்டடிப்பு பண்றது எந்த விதத்துல நியாயம்? இன்டென்ஷன், உங்களுடைய நோக்கம் சிறப்பா இருக்கணும். போன ஆண்டு அதற்கு முன்னாண்டு அந்த துறைக்கு, அம்மா உணவுத்துறைக்கு ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி கொடுத்ததா புதிய தலைமுறையில தகவல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கண் துடைப்பா அது என்ன தெரியல, இருபத்தி ஒரு கோடி அறிவிச்சிருக்கீங்க. மகிழ்ச்சி. இருந்தாலும் இந்த மனமாற்றம் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். முதல்ல ஆஹ் எடப்பாடி அவர்களுடைய காலத்துல கொரோனா பீரியட்ல மூணு வேளையும் மக்கள் அறுசுவை உணவை உண்டு வைத்து பசிய போக்கிக் கொண்ட நாட்கள் அப்பொழுது உண்டு. ஆனா இப்ப என்னாச்சு, மதுரையில ஒரு பேட்டி புதிய தலைமுறையில இப்ப இன்னைக்கு சாயந்தரம் தான் பார்த்தேன். மூன்று வேலையை போடுறது இல்லை, ரெண்டு வேலை தான் போறாங்க, இரவுல கொடுக்கறது இல்லை. ஒரு இட்லி வேக வைக்கிற ஒரு பாத்திரம், ஆயிரம் இட்லி வேக வைக்கிற ஒரு இயந்திர பாத்திரம், அது வந்து காயலாங்கடை மிஷின் மாதிரி இருக்கு. அப்ப அந்த துறைக்கு நீங்க என்ன ஒதுக்குறீங்க? தயவு செய்து அந்த அம்மா உணவை நிறுத்துறதுனால அம்மானுடைய சிறப்பு மக்கிடுமா? யாரு நிறுத்துறாங்களோ அவங்க தான் கெட்ட பேர். உதாரணத்திற்கு நீங்க கொண்டு வந்திருக்க சிற்றுண்டி, அதை விரிவாக்கம் பண்ணிருக்கீங்க. நாளைக்கு வர்ற ஏதோ ஒரு எதிர்கட்சி அதை மூடு விழா பண்ணாங்கன்னா, அதுக்கு தர வேண்டிய முக்கியத்துவம் தராம இருந்தாங்கன்னா மக்கள் மிகப்பெரிய அளவுல பார்த்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு சிறுமை இல்லை, ஐயம் உள்ளவரை உங்க புகழ் இருக்கும். ஆனால் அந்த மூடுற மூடு விழா பண்றவங்க மேல மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் வந்து சுமக்கணும், கெட்ட பேர் வரும், அவமரியாதைக்கு மேல மிகப்பெரிய எதிர்ப்பு வரும். அதை நீங்கள் மனதில் கொண்டு தயவு செய்து கடந்த கால ஆட்சியாளர்கள் எதை செய்தாலும் அதை மக்கள் நல மக்கள் நலம் பெறும் வகையிலே அது அமைந்திருக்கும் என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு முயற்சிக்காமல் அதை மிகப்பெரிய அளவில் வழிநடத்த வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தி சொல்கின்றேன். அதை போல உதாரணத்திற்கு குஜராத்ல ஒரு நூறு வேகன்சி இருக்கு. அந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் இளைஞர்கள் முட்டி மோதி போனாங்க.
மகாராஷ்டிரால ஒரு நூறு நூத்தி ஐம்பது வேகன்சி இருக்கு, பணியிடை காலி இருக்கு, இடம் காலியா இருக்கு. அங்க ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இளைஞர்கள் முட்டி மோதிட்டாங்க. உடனே அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுச்சு, மோடி ஆட்சியில வந்து வேலை வாய்ப்பு அதிகரிப்பு போச்சு, இளைஞர்களுக்கு வேலை இல்லை அப்படின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க, கட்டமைக்கிறாங்க. அதையும் நான் ஏற்கிறேன். அந்த பணியை அதிமுகனுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் இருக்குல்ல, பிரதான பிஜேபியோட எதிர்கட்சி, அந்த பணி அவங்க கிட்ட விட்டுடணும். அவங்க ஏதாவது சொல்லிட்டு அரசியல் ரீதியா எதிர்கால அரசியலுக்கு, எதிர்கால தேர்தலுக்கு அது உதவும். ஆனால் உங்களுக்கு, உங்களை நம்பி வாக்களித்த தமிழக மக்களுக்கு அது ஒருபோதும் பயனளிக்காது. அவங்க வாயில மண்ணு தான் தமிழகத்தினுடைய எதிர்காலம் பாதிக்கும். அதை மனதில் கொண்டு ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும். எத்தனை காட்டும் இந்த பித்தலாட்டம், நூறு வேகன்சி இருக்கு, பத்தாயிரம் இளைஞர்கள் வரான். அந்த இதுல பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை இல்லையா? பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, வேலை இல்லாத சாப்பிடாம பட்டியலா கடந்து வராங்க. ரொம்ப சிறப்பா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதை தாண்டி இங்க உத்தரவாதம், அதிக உத்தரவாதம் இருக்கு, வேலை உத்தரவாதம், ஊதியம் கொஞ்சம் கூடுதலா கிடைக்குதுன்ற ஒரு ஆசையில அவங்க இங்க வராங்களே தவிர அவர்கள்லாம் வந்து பிச்சை எடுக்கிறாங்க, சாப்பாடுக்கு வழி இல்லாம பஞ்சத்தில் அடிபட்டிருக்காங்கன்ற சிந்தனையை நாம் தவறாக போதிக்க வேண்டாம். உதாரணத்திற்கு ஒரு அன்னதானம் பண்ற இடத்துல ஒரு பிரியாணி கொடுக்குறோம், ஒரு சாம்பார் சாதம் கொடுக்குறோம்னா ஒரு நெரிசல் வருது. அந்த நெரிசல் வர்ற காரணத்தினால நாடே பஞ்சத்துல இருக்கு, உணவே இல்லாம இருக்குன்னு அர்த்தம். தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுடைய தேர்தல் அரசியலை மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் வரும் என்பதுதான் நீங்க மனதில் கொண்டு செயல்படணும். அது மட்டும் இல்லாம இளைஞர்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. வேலைன்னா அரசாங்கம், மத்திய அரசினுடைய வேலை, மாநில அரசினுடைய வேலை, பெரிய பெரிய நிறுவனத்தினுடைய வேலை மட்டும்தான் வேலைன்றதை தயவு செஞ்சு அந்த சிந்தனையை எடுத்து தூர வைங்க. உழைத்து பிறரை மோச மோசடி செய்யாமல், பிறரை ஏமாற்றாமல், திருடாமல் நீங்கள் உழைத்து செய்யும் அனைத்து பணியும் வேலைதான். உங்களுடைய தேவைக்கு, உங்களுடைய குடும்ப தேவைக்கு ஈட்ட போகின்ற ஈட்டக்கூடிய எந்த வேலையும், பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் கௌரவிக்க வேண்டிய ஒரு வேலை. பிளம்பராக இருக்கட்டும், எலக்ட்ரிஷியனா இருக்கட்டும், கொத்தனாக இருக்கட்டும், பெரிய ஆளாக இருக்கட்டும், ஸ்விக்கி இருக்கட்டும், சொமேட்டோ இருக்கட்டும், ஓலா டிரைவிங்கா இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுநர் இருக்கட்டும், டாக்ஸி ஓட்டுநர் இருக்கட்டும், எந்த வேலை செய்தாலும், டிஃபன் கடை வச்சிருக்கட்டும், டாபா நடத்தட்டும், சமையல் வேலை செய்யட்டும், துணி துவைக்கிற வேலை செய்யட்டும், அயன் வைக்கிற வேலை செய்யட்டும், அத்தனை வேலைக்கும் கௌரவ குறைச்சலே கிடையாது. ஏனென்று சொன்னால் பொய் பித்தலாட்டம், ஊரை ஏமாத்துறது, திருட்டுத்தனத்தை தவிர உழைத்து சம்பாதிக்கிற அத்தனை கௌரவம். ஆனால் அதில் எதிர்காலத்தில் செய்யும் பொழுது இளைஞர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், மிகப்பெரிய அளவுல கல்வியை எடுத்துக்கோங்க, படிங்க. படிச்சீங்கன்னா நீங்க செய்யற எந்த தொழிலையும் மிகப்பெரிய மேன்மை கிடைக்கும். காய்கறி கடை, சின்ன ஒரு பாட்டி ஒரு காய்கறி காய் வித்தது, அதுல படிப்பு சேர்ந்துருச்சுன்னா அவளுடைய பேத்தி மிகப்பெரிய அளவுல ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு கடையை நடத்துவதற்கு வாய்ப்பாக அமையும். கல்வி இருந்தால் செய்கின்ற அத்தனை துறைக்கும் மேன்மை கிடைக்கும் என்பதை மட்டும் இளைஞர்கள் மனதில் கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள் தயவு செய்து இளைஞர்களை தவறாமல் உங்களுடைய சுயநல அரசியலுக்காக அவர்களை தவறாக வழிநடத்தாமல் அவர்களை நேர்மையாக அவர்களுடைய சிந்தனை இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வழிகாட்டுதல் மிக மிக முக்கியம் என்பதை மனதில் கொண்டு தேர்தல் காலத்தில் மட்டும் தேர்தல் அரசியல் செய்து மற்ற காலத்தில் மத்திய அரசோடு உரசலை தவிர்த்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரூபாய் கொடுத்தால் இரண்டு ரூபாய் வரும் நிலைக்கு நீங்கள் தமிழகத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய என்னுடைய சார்பாக என்னுடைய வேண்டுகோள்.